வெற்றின்னு ஒன்னு இருந்தா இன்னைக்கு அதுல ஜெயிக்கிறது ரொம்பவே கஷ்டம். எதுக்கு தெரியுமா? ஏன்னா நீங்க டெய்லி பண்ற சில விஷயத்தால உங்க மூளையோட சிந்தனை திறன் குறைஞ்சு எதையுமே கவனிக்க முடியாம, எதுலயும் கவனம் செலுத்த முடியாம திணறிட்டு இருக்கீங்க. உங்க டெஸ்டோஸ்டிரோன் அளவும் குறைஞ்சு இது எல்லாமே சேர்ந்து உங்க வெற்றிக்கு வேட்டு வச்சிட்டு இருக்கு. இப்போ இருக்கிற சராசரி மனுஷனோட கவனம் ஒரு தங்க மீனை விட குறைவா இருக்கு. அப்படிப்பட்ட ஆளுங்களோட தான் நீங்க போட்டி போடணும். ஆனா ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, கொஞ்சம் ஒழுக்கமும் உழைப்பும் இருந்தா போதும், நீங்க தொண்ணூறு சதவீத மக்களை விட ரொம்ப முன்னாடியே இருக்கலாம். இத ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்க வெற்றி, தோல்வி இதெல்லாம் உங்க ஆசைகளை கட்டுப்படுத்துற திறமையில தான் இருக்குங்கிறத புரிஞ்சிக்கிறது ரொம்ப முக்கியம். எதையுமே கண்ட்ரோல் பண்ணாம ஜெயிக்கிறதுன்னு ஒண்ணு கனவுல கூட நடக்காது. அதனால தான் உங்க மனசுல பாலியல் எண்ணங்களை தூண்டும் விஷயங்களை குறைக்கிறதுல இருந்து ஆரம்பிச்சு உங்க ஆசைகளை கண்ட்ரோல் பண்றது ரொம்ப முக்கியம். இந்த வீடியோல உங்க ஆசைகளை கண்ட்ரோல் பண்ணி உங்க வாழ்க்கைய நீங்க ஆளுமை செய்யறதுக்கு சிக்ஸ் ஸ்டெப்ஸ் சொல்ல போறேன். உங்க மனசு, உடம்பு, வாழ்க்கை இதெல்லாம் ஒழுங்குல இருந்தாதான் Success வரும். விஷயம் என்னன்னா, இந்த ஆசைகளை கட்டுப்படுத்துறது பாலியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை விட வேற சில விஷயங்களோட சம்பந்தப்பட்டது. அதை பத்தி இந்த வீடியோல விரிவா பார்க்கலாம். வாங்க அந்த ஸ்டெப்ஸ்குள்ள போலாம். ஆபாச விஷயங்களுக்கு லிமிட் வைங்க. முதல்ல நீங்க ஆபாச படங்கள் பாக்குறத ரொம்ப குறைக்கணும். இது ஈஸின்னு தோணலாம், ஆனா இதுக்கு நிறைய இளவட்டங்கள் அடிமையாயிட்டாங்க. இப்படிப்பட்ட விஷயங்களை பாக்குறது மூளையில ஆபாச எண்ணங்களை அதிகமாக்கும். அதுக்கு செலவழிக்கிற நேரம் மட்டும் பிரச்சனை இல்ல, இது உங்க மூளைய வேற மாதிரி மாத்திடும். உணர்ச்சிகளையும் செயல்களையும், குறிப்பா உங்க ஆசைகளையும் கண்ட்ரோல் பண்ற திறனையும் பாதிக்கும். இத பாக்குறதால கவனம் குறைஞ்சு பதட்டம், மன அழுத்தம் கூடும். இன்னும் காதல் உறவுல கூட பிரச்சனை வரும். இந்த மாதிரி படங்கள் அளவுக்கு அதிகமா பார்க்கறதால அவங்க மூளை வேற மாதிரி மாறி உண்மையான உறவுகளை விட படங்கள் பார்க்கறதே அவங்களுக்கு போதுமானதா போயிடும். சுய இன்பம் செய்வதை குறைக்கவும். இந்த பழக்கம் போதை மாதிரி இயல்பான ஒன்னா மாறிடுச்சு. ஆனா அது ஆரோக்கியமானது இல்ல. ஒவ்வொரு தடவை நீங்க இத செய்யறப்பவும் உங்க டோபமைன் அளவு அதிகமாயிடும். உங்க மூளைக்கு நீங்க பெரிய விஷயம் சாதிச்ச மாதிரி ஒரு தப்பு தோணல் வரும். இந்த சுலபமான டோபமைன் அதிகரிப்பு உங்க கவனத்தையும் கஷ்டப்பட்டு வேலை செய்யற திறனையும் குறைச்சிடும். உங்க வாழ்க்கையில திருப்தியையும் குறைச்சிடும். இந்த பழக்கத்தை விட்டு விலகிறது உங்க கவனத்தை மீட்டெடுக்கிறதுக்கும் வாழ்க்கையில திருப்தி அடையறதுக்கும் ஹைலி முக்கியம். ஒரு குறிக்கோளை தேடுங்கள். ஆராய்ச்சிகள் காட்டுறபடி ஒரு நோக்கம் இல்லாம இருக்கிறது தான் அடிமைத்தனமான நடத்தைகளுக்கு ஒரு முக்கிய காரணம். உங்களை முன்னோக்கி தள்ளும் ஒரு இலக்கு அல்லது குறிக்கோள் உங்களிடம் இல்லையென்றால் இந்த அழிவுகரமான பழக்கங்களுக்கு அடிபணிவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஒரு வணிகத்தை தொடங்குவது, ஒரு ஆர்வத்தை தொடர்வது அல்லது தனிப்பட்ட மைல்கற்களை நிர்ணயிப்பது தெளிவான மற்றும் அர்த்தமுள்ள இலக்கை வைத்திருப்பது உங்களை போதைப் பழக்கத்திலிருந்து விலக்கி நிறைவான நீண்ட கால சாதனைகளை நோக்கி செலுத்தும். தூண்டும் விஷயங்களை தவிர்க்கவும். இந்த உள்ளடக்கம் வெளிப்படையாக வயது வந்தோர்க்கானதாக இல்லாவிட்டாலும் பாலியல் ரீதியாக பரிந்துரைக்கக்கூடிய உள்ளடக்கம் அடங்கும். இது இன்ஸ்டாகிராம் மற்றும் ஃபேஸ்புக் போன்ற ஊடக தளங்களில் பரவலாக உள்ளது. இந்த வகை உள்ளடக்கத்திற்கான உங்கள் வெளிப்பாட்டை நிர்வகிப்பது மிகவும் முக்கியமானது, ஏனெனில் இது ஒரு தூண்டுதலாக செயல்படுகிறது. இது அதிகப்படியான உள்ளடக்க நுகர்வு சுழற்சிக்கு உங்களை மீண்டும் கொண்டு செல்கிறது. தாமதமான திருப்தியை பயிற்சி செய்யுங்கள். உடனடி இன்பத்தை விட நீண்டகால வெகுமதிகளை பாராட்டவும் தேடவும் கற்றுக்கொள்வது உங்கள் டோபமைன் பாதைகளை கணிசமாக மீண்டும் இணைக்க முடியும். ஒரு டோபமைன் டிடாக்ஸ் இல் ஈடுபடுவது, நீங்கள் ஒரு காலத்திற்கு அனைத்து தூண்டுதல் நடவடிக்கைகளையும் தவிர்ப்பது உங்கள் மூளையின் வெகுமதி முறையை மீட்டமைக்க உதவுகிறது. சவாலான பணிகளை முடிப்பதில் அதிக பாராட்டு மற்றும் திருப்தியை வளர்க்கிறது. காதலியை தேடுவதற்கு முன் உங்களை உருவாக்குங்கள். தொடர்ந்து காதலியை தேடுவது தனிப்பட்ட வளர்ச்சியிலிருந்து திசை திருப்பலாம். முதலில் உங்களை உருவாக்குவதில் கவனம் செலுத்துங்கள். நீங்கள் பாதுகாப்பாகவும் நிலையானவராகவும் இருக்கும்போது தரமான உறவுகள் இயற்கையாகவே வரும், உங்கள் வாழ்க்கையை சிக்கலாக்குவதை விட பூர்த்தி செய்யும். இதை பற்றி யோசித்துப் பாருங்கள். உங்கள் பயணத்தின் தொடக்கத்தில் நீங்கள் ஈர்க்கக்கூடிய கூட்டாளர்களின் தரம் பின்னர் நீங்கள் ஈர்க்கக்கூடியதைப் போல இல்லை. மேலும் நீங்கள் தொடர்ந்து காதலியை பின்தொடர்ந்தால் அவளுக்கு தேவைப்படும் செலவை பற்றி சிந்தியுங்கள். நீங்கள் யாரையாவது கவர ஆயிரம் ரூபாய் அல்லது அதற்கு மேல் செலவழித்தால் வாய்ப்பு செலவுகளை கருத்தில் கொள்வது அவசியம். இத்தகைய செலவுகள் குறிப்பிடத்தக்கதாக இருக்கலாம், குறிப்பாக உங்கள் வாழ்க்கை அல்லது வணிக முயற்சிகளின் ஆரம்பத்தில். முதலில் உங்கள் சொந்த வளர்ச்சியில் கவனம் செலுத்துங்கள், பின்னர் உறவுகள் இயற்கையாகவே உருவாகட்டும். இந்த படிகளை பின்பற்றுவதன் மூலம் உங்கள் கவனத்தை குறுகிய கால இன்பங்களில் இருந்து நீண்ட கால வெற்றிக்கு மாற்ற வேண்டும். இந்த மாற்றம் வெளிப்படையான உள்ளடக்கத்தை தவிர்ப்பது மட்டுமல்ல, உங்கள் வாழ்க்கையின் முன்னுரிமைகள் மற்றும் செயல்களை மிகவும் நிறைவான விளைவுகளை நோக்கி மறுசீரமைப்பது பற்றியது. இந்த மாற்றம் எளிதானது அல்ல, ஆனால் அது மிகவும் பலனளிக்கும். உங்கள் உந்துதல்களை கட்டுப்படுத்துவதன் மூலம் உங்கள் மனம், உடல் மற்றும் வாழ்க்கையின் மீது நீங்கள் கட்டுப்பாட்டை பெறுவீர்கள், மேலும் உங்கள் வெற்றிக்கான பாதையை நீங்கள் அமைப்பீர்கள்.